நின்றுட்டு நின்றுட்டு போகுதப்பா. சூப்பர், சூப்பராக இருக்குது ஜி உங்கள் ஸ்பீச். உங்கள் ஸ்பீச் நல்ல.
மாஷா அல்லாஹ், தெளிவான ஒரு தடுமாற்றத்தில் இருக்கின்றார்கள் என்பது பகிரங்கமாக பதியப்படுகின்றது. ஒரு ஆலிம் கேட்கின்றார், இந்த ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுமா என்று யாரோ எழுதிய நூலை இங்கு கொண்டு வந்து குறிப்பிடுகின்றார்கள். யாரோ எழுதிய நூலை இங்கு வந்து குறிப்பிடுகின்றார்கள் என்று சிறிது நேரத்திற்கு முன்னரும் சிறிது நேரத்திற்கு பின்னரும் அடுத்த ஆலிம் ஏற்றுக்கொள்கின்றார். புஸ்தகத்தை படியுங்கள், நாங்கள் தான் புஸ்தகம் போட்டோம் என்று அடுத்த ஆலிம் குறிப்பிடுகின்றார். சிந்திக்க வேண்டியது யாருன்றதை எதிர்த்தரப்பு சிந்திச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்குது. சொல்ற ஒரு சபையிலேயாவது அல்ல, இதுதான் வழிகேடின் அடையாளம். முரண்பாடு, கொள்கையின்மை, ஒரு இடத்தில் ஒன்று ஒரு இடத்தில் ஒன்று, ஒரே மேடையில் அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி ஒன்று, அஞ்சு நிமிஷத்துக்கு பிந்தி ஒன்று. இதுதான் உங்களோட கொள்கையா? சிந்திங்க. நியாயம்னு நீங்க காண்றீங்களா? ஒரு ஆலிம் சொல்றாரு யாரோ எழுதின புஸ்தகம் சொல்லி, இன்னும் ஒரு ஆலிம் சொல்றாரு நாங்க புஸ்தகம் போட்டுக்கிறோம் சொல்லி, இதுல எதை ஏற்றுக்கொள்றது? இது மாதிரி தான் குர்ஆன் ஹதீஸ விளங்குறதுல இது என்னுடைய வார்த்தை அல்ல, தரக்குறைவான வார்த்தை பாவிச்சேன்னு யாரும் நினைக்க கூடாது. ஹதீஸ்ல தெளிவாக வந்துட்டது, சுஃபஹாஉல் அஹ்லாம், புத்தி குறவு, மந்த புத்தி. குர்ஆன் ஹதீஸ தெளிவான நல்ல நோக்கங்கள் இருக்கலாம், நான் மதிக்கிறேன் இவர்களை. அதான் ஆரம்பத்திலே சொன்ன, இந்த கொள்கையை கொண்டு வந்த ஒரு தடுமாற்றம். இந்த கொள்கைக்கு சான்றாக ஒருத்தர் அப்துல்லான்ற ஒருத்தர் ஹதீஸ் கலை, அடுத்த விஷயம் அதை ஞாபகப்படுத்தணும். ஹதீஸ் கலை என்பது அல்லாஹ் இறக்கியதா? மாஷா அல்லாஹ், எப்படி கேள்வி, எப்படி பதில் சொல்றதுக்கு? சுபஹான் அல்லாஹ், ஹதீஸ் கலை அல்லாஹ் இறக்கியதா? ஒப்பந்தம் போட கொள்ளையும் சபையில குந்தி கொண்டிருந்தாரு கேள்வி கேட்டவர். இங்க அவங்களோட ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் நிலைப்பாடுன்னு எழுதியிருக்குது. உங்க தூரத்தில் உள்ள ஆட்களுக்கு விளங்காம இருக்கலாம். காலையில சில ஆட்கள் வீடியோ போட்டோ பண்ணி நாங்க நினைக்கிறேன், நெருக்கி எடுத்து பாருங்க. ஹதீஸ் கலையில் இந்த விதி உண்டு. யார் எழுதினது? நாங்களா? மாஷா அல்லாஹ், அதுல நான் நினைக்கிறேன் எதிர்த்தரப்பு அந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றவங்க அதுல போய் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் ஆலம். அவங்க கொண்டு வந்து போட்ட பேனர், அந்த பேனர்ல என்ன இருக்குது? ஹதீஸ் கலை விதியிலேயும் இது இருக்குதாம். பேனர்ல காலையில கொண்டாந்து தூக்குறாங்க, பகலில அறிஞர் வந்து எங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, ஹதீஸ் கலை அல்லாஹ் இறக்கியதா? இப்படி கேள்விக்கு எப்படி பதில் சொல்றது? சுபஹானல்லாஹ்.
இப்படி கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு அது உங்களை மாதிரி ஒரு ஆளே பார்த்துக்கொள்ளுங்க, வேற என்ன எனக்கு என்ன சொல்ல தெரியல. இதே போன்றுதான் குர்ஆன் வசனத்தை தவறாக விளங்கினார்கள், பதில் சொல்லவில்லை. பதில் சொல்லிவிட்டு ஏனைய விடயங்களை கதையுங்கள் என்று எத்தனை முறை சொல்லியிருக்கின்றோம். சிம்பிளாக சாதாரணமாக கேட்கிறோம், நீங்க பதில் சொல்லுங்க. அறிவுக்கு முரண்படுறதை நாங்க மறுக்கணும்னு சொல்ல இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. அதே ஆலிம் நீங்க ஏற்றுக்கொண்டீங்க, உங்களோட மத்த ஆலிம் தான் அதை மறுத்தது. யார் போட்ட புஸ்தகம்? ஏன்டா புஸ்தகத்தை போட்டவரே ஓடிட்டார் கொள்கையை விட்டு. விளங்கிட்டது வழிகேடு, நிரூபிக்க முடியாது. பிஜே நாங்க அழைச்சதுக்கு காரணம் என்னன்னா, அந்த கொள்கையை சொன்ன முதல் மனிதர் தமிழ் உலகத்துல அவர்ன்றதால கூப்பிட்டதை ஒழிய வேறொரு விசேஷமும் இல்லை. அப்படி அவருக்கு இலங்கைக்கு விசா இல்லைன்னு சொன்னால் அவர் சார்பாக புஸ்தகம் எழுதி அப்பாஸ் அலியை வர சொல்லுங்கன்னு கூப்பிட்டோம், வரல. இலங்கைக்கு வந்திருக்கிற நேரம் கடிதம் அனுப்பினோம், பொய்யை சொல்லி ஒரே நாள்ல அதுல சில விஷயங்கள் நடந்தது. அதுகள் சொல்றது நோக்கம் இல்ல, உங்களுக்காவது சத்தியம் விளங்க வரோம் நோக்கத்துக்காக தான் இங்க வந்து உட்கார்ந்துக்கிறோம். நீங்க என்னத்தை சொல்லிட்டு போங்க. ஏன் ஏன் புஸ்தகத்துல நீங்க இப்படி தொடராக தலைப்பு போட்டீங்க? எல்லா விஷயத்தையும் ஒரே நேரத்துல நீங்க கதைக்கோணுமா இருந்தா எங்கேயோ உள்ளத்தை தூக்கி முன்னுக்கு போட்டு, நாங்க மாஷா அல்லாஹ் இந்த புஸ்தகத்தை படிச்சு அதுக்கேத்த முறையில அடிப்படை விஷயம் ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுமா அடிப்படை எடுத்துக்கிறோம். இதை உடைச்சா பால்கொடி சாலிம்ட ஹதீஸ் என்ன, சூனியம்ட ஹதீஸ் என்ன, நீங்க மறுக்கிற அத்தனையும் உங்களோட குஃப்ரான கொள்கைன்னு மக்களுக்கு தெரிய வரும். அதுக்கு தான் அடிப்படையை பேசுறதுக்கு கூப்பிட்டோம். தெளிவாக குறைஞ்சபட்சம் நீங்க யோசிங்க. அதாவது பாருங்க, இப்ப அதாவது ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தம் வந்து நாங்க காலையில பத்து மணிக்கு தொடங்கினது, ஏறக்குறைய முடிகிற நேரம் இரவு ஒன்பது மணி. இந்த தலைப்புல கதைக்கிறதுக்கு வந்து இந்த தலைப்பை தாரத்துக்கு பல மணித்தியாலங்கள் எடுத்தாங்க. பிரச்சனை இல்லை. நான் ஏன் சொல்லி காட்டுறேன்னு சொன்னா, நீங்க உடன்பட்ட தலைப்பு, அதுக்குரிய ஆதாரமாக நீங்க புஸ்தகத்துல முதலாவது அந்த குர்ஆன் வசனத்தை வச்சு நீங்க, ஆகவே தான் நாங்க தொட்டோம், நாங்க வெளியில போகல. எங்கட நிலைப்பாடு நாங்க நிரூபிப்போம். அதே மாதிரி உங்களோட நிலைப்பாட்டுக்குள்ள ஆதாரம் குர்ஆன் வசனத்தை காட்டிங்க, குர்ஆன் வசனத்துல இல்ல. இப்ப அடுத்த பொய்யை பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் இவங்க ஹதீஸ் போட்டிக்கிறாங்களாம், அதையும் சேர்த்து வாசிக்கட்டுமா? நாங்க வாசிச்சிருக்கிறோம், அந்த ஹதீஸை எடுத்திருக்கிறோம், அது சம்பந்தமா ஆய்வு செஞ்சிருக்கிறோம். அந்த ஹதீஸை பற்றிய நிலைமை என்ன நாங்க தகவலோடு இருக்கிறோம். நாங்க தூரம் போவோம் இல்லை. சபைக்கு எங்களோட திறமைகளையோ அல்லது நாங்க எப்படியோ நாங்க சொல்றது வெற்றி பெறோன்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை. அல்லாஹ் சாட்சியா சொல்றோம். நியாயமாக்காதீங்க. உங்கள்கிட்ட நீங்க இப்ப மறுத்தீங்க, உணர்வுகளுக்கு அறிவுக்கு முரண்படுற ஹதீஸை நாங்க எங்கே மறுத்திருக்கின்றோம் கேட்டீங்க, பதில் சொன்னோம். ஒன்றோ தவறுன்னு சொன்னா ஒத்துக்கொள்ளுங்க, நாங்க விட்டுருவோம், அதுக்கு மேல கதைக்க மாட்டோம். ஒரு மனுஷன் ஒரு தவறான வழிகேடான கொள்கையை சொல்லிடலாம், வாபஸ் வாங்குங்க. அப்படி இல்லை இந்த புஸ்தகத்துக்கு பதில் சொல்லுங்க. அவர் கேட்கிறாரு ஹதீஸ்களை அல்லாஹ் இறக்கினதா? அல்லாஹ் இறக்கலன்னு சொன்னா ஒப்பந்தம் போடுற சபையில நீங்க குந்திட்டீங்க, அப்ப உங்களுக்கு இந்த கேள்வி வரலையா?
குர்ஆன் ஹதீஸ் சொல்ற நீங்க ஒப்பந்தம் போடுறதுனால உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல என்னன்னு தெரியாது. இன்றைக்கு சபைக்கு வந்த உடனே என்னத்தையாவது கொட்டணும், மைக்கில் என்னத்தையாவது கதைக்கணும், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். விளங்கிச்சுதா? சூனியம் தலைப்பு, சூனியம் தலைப்பு நீங்க வந்து முகமது மௌலவியோட தனிய தலைப்பு போட்டுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பிலையும் உங்களுக்கு தைரியம் இருந்தா, நீங்க சத்தியத்துல இருக்கிறேன்னு சொன்னா, கால எல்லை கூட தேவையில்லை. மக்கள்கிட்ட லேசிக்காகத்தான் நாங்க ஒரு நாளாக சுருக்கினது. பகிரங்கமா சொல்றோம், உங்களோட தலைமையத்துல இருந்தாலும் பரவாயில்லை, ஏற்பாடு செய்யுங்க, எல்லை இல்லாம தலைப்பு போடுங்க. தலைப்பை விட்டு மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாம அது இது போற வேலைக்கு வருவான. இப்ப நீங்க நிறுவுங்க, குர்ஆனுக்கு முரணாக ஹதீஸ்கள் வரும், நிறுவுங்க. அதுக்குள்ள ஆதாரம் புஸ்தகத்துல வச்சிருங்க, குர்ஆன் வசனம், அதுல ஆதாரம் இல்ல. அதுக்குதான் அக்கு வேற ஆணி வேற பிரிக்க சொன்னோம். பிரிக்கல, பதில் தரல. அறிவுக்கு முரண்பட்டத்தை மறுக்கிறது இல்லைன்னு சொன்னீங்க, மறுக்கிறீங்கன்னு உங்களோட புஸ்தகத்தின் ஆதாரம் தந்திருக்குது, ஏன் பதில் சொல்லல? சூனிய விஷயம் தனியே தேவைன்னு சொன்னா இப்ப நாங்க ஹதீஸுக்கு வருவோம். இவங்க ரெண்டாவது ஆதாரமா கொண்டாந்தாங்க, எதை தெரியுமா? புகாரில் உள்ள முத்தவாத்திரான ஹதீஸ்கள் எல்லாம் கடாசி போட்டு குப்பலை தூக்கி வீசி போட்டு ஹதீஸ்களை அறிஞர்கள் தெளிவாக சொன்ன உசூல்களை எல்லாம் என்னமோ அந்த வேலியில் உள்ள கம்பை புடுங்கி போட்டு மாதிரி வீசி போட்டு இவங்க ஹதீஸ் பேர்ல என்னத்தை கொண்டிருக்கிறது? இமாம் ஷவுகானி அவர்கள் ஹதீஸ்களை அறிஞர்கள் ஒருவரான அவர் சொல்லுகின்றார், இட்டு கட்டப்பட்ட செய்தி. மிகச்சிறந்த அறிஞர்களில் ஆய்வார்கள் ஒருவர் இந்த இமாம் ஷவுகானி. அதே போன்று இமாம் ஆஹ் இன்னும் ஒரு இமாம் அவர்களுடைய அந்த மௌதுஆத் என்ற நூலிலே ஒரு நூல் தொகுத்திருக்கின்றார், இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று. அந்த நூலிலே இட்டுக்கட்டப்பட்டது என்று அடையாளம் காட்டப்பட்ட செய்தி முஸ்னத் அஹ்மதிலே வருகின்றது. இதே அறிவிப்பை இமாம் புகாரி ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இமாம் புகாரி ஆய்வு செய்து சொல்கின்றார்கள், இது ஹதீஸ் அல்ல மௌகூஃப் என்று. இமாம் பைஹக்கி அவர்கள் இதனை உண்மைப்படுத்தி இருக்கின்றார்கள். இமாம் சுயூத்தி அவர்கள் தங்களுடைய நூலிலே எழுதி இதுதான் இதனுடைய உண்மையான நிலை என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவ்வளவு சொல்லப்பட்ட ஒரு குப்பையை சபையிலே கொண்டு வந்து அத்தனை மக்களையும் இதா இருக்குது ஹதீஸ் உங்களுக்கு என்னத்துக்கு? இவங்களுக்கு நினைச்சத்தை மறுக்கிறதுக்கும் நினைச்சத்தை எடுத்து உள்ளுக்கு வச்சு கொள்றதுக்கும் அவங்களுக்கு ஹதீஸ் தரம் என்ன என்று ஆய்வு செய்தால் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இவர்களும் நாங்களும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சஹாபியின் கூற்று, ஒரு சில அறிஞர்கள் இதனை இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று சொல்கின்றார்கள். இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை வச்சுக்கொண்டு புகாரில் உள்ள ஹதீஸ கடாசு, முஸ்லீம்ல உள்ளத கடாசு, புகாரி முஸ்லீம் அபூதா இப்படி பல நூல்கள் வர வரக்கூடிய சஹீஹான ஹதீஸை தூக்கி வீசி இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் தான் இவங்களுக்கு அடிப்படை. அது என்னன்றதை அடுத்து சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். சபைக்கு நாங்க விளக்குவோம். நீங்க பதில் சொல்லாம இருந்தா பிரச்சனை இல்லை, சபையோர்கள் புரிந்து கொள்வார்கள். இறுதியிலே இன்ஷா அல்லாஹ் ஒரு மனிதருக்காக இந்த ஹிதாயத் கிடைக்க வேண்டும். எங்களுடைய கடமை சத்தியத்தை தெளிவாக சொல்வோம். நீங்கள் ஏனைய மதுஹபுவாதிகள் மாதிரி நினைத்து வந்து உட்கார்ந்து இருக்கலாம். இது அது இல்லை, இது ஜமாஅத்துல் முஸ்லிமீன். நீங்க எங்கேயோ கால் வச்சிட்டீங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து உங்களுடைய ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும். எதற்கு? குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படும் என்று குர்ஆன் வசனம் வைத்தீர்கள் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இங்க சத்தியம் தெளிவாகி கொண்டிருக்குது. எப்போ எதிர்த்தரப்பு பயான் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, விவாதத்தை விட்டு விரண்டு ஓடுகிறார்களோ, அன்றைக்கே நம்முடைய தரப்பு சத்தியம் என்பது அது வாதங்களை வைத்து ஆதாரங்களை நிரூபணமாகிறது. இப்ப நான் சொன்னேன், ஏன்பா நாங்க குர்ஆனுக்கு முரண்பட்டா நபி சொன்னது கிடையாது, நீங்க அல்லாஹ் மேல இட்டு கட்டி தான் நீங்க குஃப்ரா காஃபிரான காரியம் செஞ்சு தான் நிரூபிக்க முடியும், நாங்க வாதங்களை எடுத்து வைக்கிறோம், ஏன்பா அந்த புக்குக்கு நீ பைபிள் எழுதிட்டு வந்து அதங்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற, கருத்தை எடுத்து வைக்கிறோம்ல, எங்க முன்னாடி நிரூபிச்சு காட்டுங்கிறோம். ஆ வந்துட மாட்டோம், வந்துடாதீங்க, நான் கோடு போட்டேன், நான் தாண்ட மாட்டேன், நீங்களும் தாண்டிடாதீங்க, நான் என்ன தொகுத்து வச்சிருக்கனோ அதுதான் பேசுவேன். அசத்தை வெளிப்பட்டுட்டா ரஷ்மின் சொன்னாரு, ஏன்பா அவரு ஏதோ அந்த அப்பாஸ் அலி வெளியே போயிட்டாரா இல்லையா, அவர் எந்த ஹதீஸை அல்ல கொண்டு வந்திருக்கிறாரோ அதைத்தான் நாங்க இங்க வைக்கிறோம், அதைத்தான் நாங்க வைக்கிறோம். எங்க அந்த புக்கில் நாங்க வச்சிருக்கோம், அந்த புக்கில் எழுதப்பட்டிருக்கு, அதைத்தான் அங்க வைக்கிறோம், பதில் சொல்லுங்கப்பான்னு ரஷ்மின் கேட்காரு. சகோதரர்களே, முரண்பாடு இதுதான் உங்க லட்சணம். ரசூல சுபஹாவுல் அலாம் சொன்னாங்கல்ல, மந்த புத்தி தெளிவாகுதா? என்ன சொல்றோம்? ரசூல் அழகா சொன்னா, குர்ஆனை ஓதுவார்கள் தொண்டைக்குழியை தாண்டான்னு சொல்லி. குர்ஆனுக்கு எதிராக இருக்குது. இவன் சொல்றாங்க, ஒரு சொல்றாங்க, ஒரு பொண்ணு வந்து கருப்பா இருக்குது, பொண்ணு வேண்டாம், விளங்குறதுக்கான தப்பா எடுத்துடக்கூடாது. பொண்ணு பல்லு நீட்ட மாதிரி பொண்ணு வேண்டாம், பொண்ணு பத்து பேரோட தப்பா நடந்திருக்கிறா, அதெல்லாம் அந்த நிபந்தனைலாம் போ கிடையாது. கருப்பா இருந்தா பொண்ணு வேண்டாமா சாதாரண பிரச்சனை, பல்லு நீட்டி இருந்தா பொண்ணு வேண்டாமா சாதாரண பிரச்சனையா? பொண்ணு பத்து பேரோட படுத்திருக்கிறாப்பா, அதெல்லாம் ஹதீஸ் கலை உசூல்ல உள்ளதா, பொண்ணு கூட நிபந்தனை உள்ளதா கொண்டாங்கிற மாதிரி நாங்க சொல்றோம். எப்ப ஹதீஸ் கலை நீ சொல்றிய அதெல்லாம் பலவீனமான விஷயங்க, அதற்கும் அது குர்ஆன் ஹதீஸ் உட்பட்டு சில விதிகள் இருக்கு. ஹதீஸ் கலையில குர்ஆன் ஹதீஸ் உட்பட்டு இருப்பாங்க, ஏற்றுக்கொள்கிறோம். அதை விட மெயின் மேட்ரு எது?
குர்ஆனுக்கு முரண்பட்டா ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது குர்ஆன் நாங்கள் நிரூபிச்சு காட்டுறோம், நபியுடைய வார்த்தை நாங்கள் நிரூபிச்சு காட்டுறோம். அதுக்கு பதில் சொல்லாம இந்த புக்கில் இல்லை அந்த புக்கில் இல்லை, இதெல்லாம் வாதம் கிடையாது சார். சொல்லுங்க, சத்தியம் தெளிவாயிட்டா உங்களுக்கு. எங்களுக்கு பதில் சொல்ல முடியல வாப்பா, எங்களை விட்டுருங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் பன்னெண்டு மணி விவாதத்தை முடிச்சிடுறோம். அடுத்து கேட்குறாங்க ஹதீஸ்களை விதி நாம கேட்டோம். ஹதீஸ்களை விதி அல்லாட்டு வந்து தான் கேட்டோம். ஏன் கேட்டோம்? ஹதீஸ்களை விதி வந்து குர்ஆன் ஹதீஸ் எடுக்கப்பட்டது. குர்ஆன் ஹதீஸ் நாங்கள் ஒரு விதியை முன்வைத்தால் உலகமே அதற்கு எதிராக நின்றாலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வகையை பின்பற்ற நாங்கள் சொல்றோம். லா யூமின் அஹதுக்கும் ஹத்தா அகூனா அஹப்ப இலைஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட, உலக மக்கள் அனைவரை விட நபியை நம்பாதவரை நீ ஈமான் கொண்டவர் கிடையாது. குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஒரு விதியை சொல்றோம். நபி குர்ஆனுக்கு எதிராக பேச மாட்டாங்க நாங்க அடிச்சு சொல்றோம். ஹதீஸ்கள் இருக்குதான்னு கேட்டா ஹதீஸ்கள் நாங்க காட்டுவோம், இப்ப தலைப்புல போட்டிருக்கோம்ல காட்டுவோம், அப்போ உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. குர்ஆன் ஹதீஸ் நாங்க எடுத்து வைக்கிறோம், உள்ளம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்றால் நீங்க மூமினா காஃபிரா? அல்லாஹ்வுடைய வேதத்தை சொன்னப்ப மறுக்கலாமா? அப்பாஸ் ஓடி போயிட்டாரு. ஏன்? எங்க இருந்து ஒருத்தர் ஓடி போயிட்டான். உங்க கதையை எடுத்துருவோமா, வண்டவாளத்தை எடுத்துருவோமா? நீங்க வாதம் வைக்கல, உங்க கதை எடுப்போமா? வண்டவாளையில அமீர ஜமாத்தோடு போயிட்டாரு. என்னையா பேசுறிய? இது இதுக்கு இங்க சபை கொண்டு வராதீங்க. உங்க கதையை நாங்க எடுத்தா அதை விட ரொம்ப கேவலமா இருக்கும். நீங்க எதுக்கு விவாதத்துக்கு வந்திருக்கிறீங்கிறதும் மக்கள் வெளி உலகத்துக்கு தெரியும், உங்க வாயால் சொன்ன வார்த்தை. அன்பிற்குரிய சகோதரிகளே, ஏதோ ஒரு ஹதீஸ் ஷவுகான் இட்டு கட்டப்பட்டேன்னு சொன்னாராம். சபையில் நாங்க எந்த வாதத்தை நாங்க எடுத்து வைக்கிறோமோ அதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க ஒரு ஹதீஸை வந்து எடுத்து வைத்து ஒரு கருத்தை ஒரு சபையில் நிலைநாட்டுவோம். அந்த ஹதீஸை வைக்காம நாங்க இங்க நிலைநாட்டி கொண்டிருக்கிறோம். எத்தனை கேள்வி கேட்டோம், பதில் சொன்னீர்களா? சார் நீங்க வந்து குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ள கூடாது, அது நபி சொன்னது கிடையாது நிரூபிப்பதற்காக சாலிம் சம்பந்தமா செய்தி எடுத்து வச்சோம். ஒரு சஹாபி அம்மா எப்படிலாம் கேவலப்படுத்துறீங்க, ஆயிஷா அம்மாவை எப்படிலாம் கேவலப்படுத்துறீங்க, ஆயிஷா மேல அவதூறு சொல்லும் போது அல்லாஹ் மறுக்க சொல்றான், நீங்க அந்த அம்மா மேல அபாண்டம் சுமத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த அம்மா வந்து பருவ வயதை அடைந்த இளைஞர்களை எல்லாம் சகோதரிகள்ட்ட பால் குடிக்க அனுப்புனான்னு ஆயிஷா அம்மா மேல அவதூறு சொல்றீங்களப்பா. அவதூறு சொல்றவங்களை அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி கண்டிக்கிறான்? அந்த மாதிரி சொல்லாதீங்கப்பான்னு சொல்லி ஹதீஸ் எடுத்து வச்சா ஒரு மூமின் பதில் சொல்ல வேண்டாம். அடுத்து நாங்க ஒவ்வொரு ஆத மலக்குல் மௌத்தை எடுத்து வச்சோம், அல்லாஹ் தோத்ததா வருத, அந்த செய்தி நபி சொல்லி இருப்பாங்களா? அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியா இருக்கு, அது பதில் சொல்ல வேண்டாம். இது நாங்க எவ்வளவு வைத்திருக்கின்றோம், உங்கள்கிட்ட பதிலை காணும். சரி, நீங்க வச்ச எல்லாம் நாங்க பதில் சொன்னோம், அதுக்காக நாங்கள் இப்படி சொன்னோம். அந்நூக்கிஷல் ஹிஷாப் உத்திப சொன்னாங்களா இல்லையா? யார் துருவி துருவி விசாரிக்கப்பட்டார்களோ அவங்க வேதனைப்படுத்தவ நபி சொன்னாங்க. அதுக்கு நான் விளக்க, நீ தப்பா விளங்குறீங்கப்பா, நபி முரண்பட்டு பேசவே மாட்டாங்க, அதுக்கு பதில் சொன்னோம்ல, அதை விட்டு அப்படி மறந்துடுது. அப்ப இங்க நீங்க உங்களுக்கு விளங்குது. அடுத்து வந்து அல்லாஹ்விடம் இருந்து வந்தா முரண்பாடு இருக்காது, அதுதான் ஆதாரம் நான் விளக்கணும். அதை அப்படி விட்டுட்டு போறது. அப்ப என்ன லெவல்ல இருக்கா நமக்கு தெரியல. அல்லாஹ் தான் அவங்களுக்கு நேர்வழி காட்ட வேணும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்வு முடிவதற்குள் சத்தியத்திற்கு வருவார் நாங்க என்ன செய்யறோம், நாங்க நினைக்கிறோம். அடுத்து வந்து நாங்க எடுத்து வைக்கிற வாதத்துக்கு பதில் சொல்லுங்க. அங்க எவனோ எழுதுனா அங்க எவனோ அதை நாங்க எடுத்து வைத்தால் அதற்கு நாங்க என்ன செய்வோம், நான் நீங்க வாத வைங்க, நாங்க பதில் சொல்லுவோம். என்ன ஹதீஸ்ன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அறிவுக்கு முரண்பட்டா மறுக்கிறாங்க. நாங்க எதை அறிவை வச்சு மறுத்தோம் காட்டு, வந்து உட்கார்ந்து இருக்கிறோம்ல, நீங்க வந்து எடுத்து வை. அறிவுக்கு முரண்பட்டாங்க மறுக்க சொல்லவில்லை, குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது நபி சொன்னது கிடையாதுன்னு சொல்றோம். அறிவை வச்சு மருத்துவங்கிறோம்ல, எடுத்து வை சபையில. நாங்க எதை அறிவை வச்சு மருத்துவம், குர்ஆனை வைத்து அது பொய் என்று சொன்னோமா, அறிவை வைத்து மருத்துவம் நாங்க எடுத்து நிரூபிக்கிறோம். உள்ள வரமாட்டேங்கிறீங்க. அடுத்து எங்களுடைய கருத்துக்களை நாங்க எடுத்து வைப்போம். சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது திருமறை குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்திகளை அது மறுக்கப்பட வேண்டும், இட்டுக்கட்டப்பட்டவைகள் என்பதை நாங்கள் அடுக்கடுக்காக நிறுவிக் கொண்டு வருகிறோம். அப்படி அடுக்கடுக்கான சான்றுகளை போடுற சமயங்கள் எல்லாம் இவங்க புத்திக்கு படாததால இதை மறுக்கிறாங்கன்னு சொல்லி தான் எதிர்த்தரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு வாதங்கள்லையும் மிக தெளிவாக ஒரு சின்ன பிள்ளைக்கு விளங்கக்கூடிய விதத்தில் இந்த குர்ஆன்ல வந்து இந்த வசனம் இப்படி சொல்லுது, இந்த வசனத்துக்கு மாற்றமா இந்த செய்தி வருகுது, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக அல்லாஹ்வோட தூதர் இப்படி ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்களா? ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதரை இந்த உலகத்துக்கு அனுப்பிய நோக்கத்தை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகிற போது லிதுபையின லின்னாஸ், அல்லாஹ் இறக்கியதை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதரை அனுப்பியிருப்பதாக அல்லாஹ்வுடைய வேதம் ஒரு ஒரு விதியை சொல்கிறது. அந்த விதியின் அடிப்படையில் அல்லாஹ் வந்து ஒரு செய்தியை சொல்றான். இப்ப மலக்குல் மௌத்துடைய செய்தியை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டினேன். அந்த மலக்குல் மௌத்துடைய விடயத்துல ஒரு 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 வானவரை மூசா நபியிடம் அல்லாஹ் அனுப்புகிறான், உயிரை கைப்பற்றுமாறு சொல்லி அனுப்புகிறான். அல்லாஹ்வுடைய உத்தரவு என்பது உயிரை பறிக்க வேண்டும் என்பது அனுப்பப்பட்ட நோக்கமே தெளிவாக வருகிறது. உயிரை கைப்பற்றுவதற்காகத்தான் அனுப்பப்பட்டதாக தெளிவாக வருகிறது. இந்த செய்தியோடு தகவலோடு வரக்கூடிய ஒரு மலக்குல் மவுத் எப்படியப்பா அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாற்றமாக திரும்பி வருவார்? அது சும்மா திரும்பி வரவில்லை, அடிபட்டு கண்ணெல்லாம் பிதுங்கி. இப்போ ரோட்ல ஒரு சிறுவன் போறான், மூக்கு வடிச்சு கொண்டு போறான், அவனை கூப்பிட்டு இங்க வாடான்னு சொல்லி புரடியில நாலு சாத்து சாத்தினா உயிரின்று அழுது கொண்டு போவானா இல்லையா? ஏன்னோ ரோட்ல மூக்கு வடிச்சுக்கிட்டு போற சின்ன பொடியன்னா மலக்குல் மௌத்தை இவங்க நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டைல வச்சு இந்த ஹதி இந்த செய்தியை பார்க்கிறாங்க. அவ இதையெல்லாம் தெளிவாக சொல்லி இந்த நாலு வசனங்களை எடுத்துக்காட்டி திருமறை குர்ஆன்ல இருந்து மலக்குமார் என்று சொன்னால் அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளை மீற மாட்டாங்க, அல்லாஹ் ஒரு தாலா ஒரு கட்டளை இட்டால் அதுல எந்த குறையுமே அவர்கள் வைக்க மாட்டார்கள், அப்படியான ஒரு இனம்தான் மலக்கு இனம் என்ற செய்தியை நாங்கள் தெளிவா சொல்லியிருக்கிறோமே. இதுதான் குர்ஆனுடைய விதி என்று அழுத்தமா சொல்லியிருக்கிறோமே. இவ்வளவு தெல்ல தெளிவாக செய்திகளை குர்ஆன் வசனங்களை அடுக்கியும் கூட இதுக்கு மாற்றமா இந்த செய்தி வருகுதே, இதுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கிறோம். அந்த புத்தகத்தை தூக்கியே கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களே, அந்த புத்தகத்துல இந்த செய்தி இருக்குதா இல்லையா? மலக்குல் மௌத்துக்கு மூசா நபி அவர்கள் கன்னத்தில் அறைந்த செய்தி, கண் பிதுங்கிய செய்தி அதுல இருக்குதா இல்லையா? அந்த புத்தகத்துல இருக்க அந்த செய்தி தானே நாங்க முன்னுக்கு வச்சு வாதமா வச்சிருக்கிறோம். இதுக்கு ஏன் ஏன் இவ்வளவு நேரமாக இதற்கு பதில் சொல்லாமல் மௌனியாக வாயடைத்து பெட்டிப்பாம்பு அடங்கி இருக்கிறீங்க? இதுக்கு பதில சொல்லுங்க. அது மட்டுமல்ல, இந்த செய்தி மலக்குல் மௌத்துடைய செய்தியில இன்னும் எப்படியெல்லாம் அது முரண்படுகிறது தெரியுமா? மூசா நபி யாரு? ஒரு சாதாரண நபியா? அவரை பற்றி அல்லாஹ்வுடைய வேதமும் நபிகள் நாயகம் அவர்களும் எவ்வளவு பெருசா சிலாகிச்சு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, இந்த செய்தியை நாங்க ஏற்றுக்கொண்டால் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விபரீதம் என்ன தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கே கட்டுப்படாத நபி என்ற ஒரு அவதூறை ஒரு இறை தூதர் மீது நீங்கள் சுமத்துகிறீர்கள். இந்த ஹதி இந்த செய்தியை நபி வழி என்று நம்பக்கூடியவர்கள் அல்லாஹு தாலா உயிரை பறிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மலக்கை அனுப்புகிறார். அவர் உசுரை எடுக்கத்தான் வந்திருக்கிறார். அஜிப் ரப்பக், உங்கள் இறைவனுக்கு நீங்கள் பதிலளியுங்கள் என்று அந்த மலக்கு சொல்றாரு. அல்லாஹ் அனுப்பியிருக்கிறார், அல்லாஹ் வானவர் வந்திருக்கிறாரு, உசுரை எடுக்க வந்திருக்கிறாரு என்று தெரிந்தும் கூட மூசா நபி அடிச்சு விரட்டுறார் என்று சொன்னால் ஒரு இறை தூதர் இப்படி நடப்பாரா? அல்லாஹு தாலா நிசாயினுடைய அறுபத்தி நாலாவது வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதா பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வுடைய விருப்பப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதற்காகத்தான் இறை தூதர்களை அனுப்பியிருப்பதாக அல்லாஹ்வுடைய வேதம் சொல்கிறது. அப்ப இதுதான் கட்டுப்படுகிற விதமா? மூசா நபி இப்படி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்திருப்பாரா? அது மட்டுமல்ல, கேட்டா சொல்கிறார்கள் அல் மூசா நபி அவர்கள் அந்த ஹதீஸ் செய்தியில் என்ன வருகிறது? மௌத்துக்கு மௌத்தை வெறுத்தார்கள், மரணத்தை விரும்பாத மனிதர் என்ற வார்த்தை வருகிறது. திருமறை குர்ஆன்ல தாஹாவினுடைய எண்பத்தி மூணு எண்பத்தி நாலாவது வசனம் அல்லாஹ் மூசா நபியை பற்றி என்ன சொல்கிறான்? வமா அஜலகான் கௌமிக யா மூசா, மூசாவே உன்னுடைய சமுதாயத்தை விட்டு விட்டு ஏனப்பா அவசரமாக வந்தாய் என்று கேட்டபோது என்ன பதில்?
ஒரு நல்ல விஷயம், ஹதீஸ்களை அல்லாஹ்வா இறக்கினான் என்று கேட்டவர் சஹீஹான விதிகளை ஏற்றுக்கொள்ளுவோம் என்ற நிலப்பாட்டுக்கு, சரியான நிலப்பாட்டுக்கு வந்துக்கிறாரு. அது நல்லதை நாங்கள் வரவேற்கணும். அந்த அடிப்படையில் முதலாவது குறிப்பாக வரவேற்கிறோம். இனி இவ்வளோ சொல்லக்கூடியவங்க நாங்கள் கேட்ட அந்த சிம்பிளான கேள்விக்கு பதில் சொல்லேலுமே சொல்லலையே. இன்னும் நாங்கள் தெளிவாக கேட்டோம். அந்த குரா நீங்கள் ஏன்னு சொன்னால் இது நாங்கள் வச்சது இல்லை ஆதாரங்கள். உங்களுக்கு நாங்கள் தலைப்பு, நாங்கள் ரெண்டு தரப்பும் இந்த தலைப்பை போடுறதுக்கு எவ்வளோ தூரம்.